Hello guys, welcome back to our channel. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சம்பா கோதுமையில் கிச்சடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, முதல்ல சம்பா சின்ன வெங்காயம் ஒரு 4 எடுத்துங்க. அதுக்கடுத்து ஒரு தக்காளி, அடுத்து 2 பச்சை மிளகா, அடுத்து உங்களுக்கு தேவைக்கேற்ப கேரட்டு 2-3 கூட எடுத்துக்கலாம். ஒரு கொடமிளகாய், 4 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அடுத்து பீன்ஸு ஒரு 4, அடுத்து புதினா மல்லி கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. அது கூட நம்ம ஒரு கப்பு சம்பா கோதுமை எடுத்துக்கணும். இப்போ காய்கறியெல்லாம் வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அது கூட நம்ம ஒரு கப் சம்பா கோதுமை ஒரு கப் எடுத்துக்கணும்.
வாங்க எப்படி பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வானலில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கணும். 2 கிராம்பு போட்டுக்கணும். சோம்பு, நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு, அடுத்து வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இப்போ வதக்கியாச்சு. அடுத்து பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி போட்டுக்கணும். பச்சை மிளகாய் போட்டோடனே மல்லி புதினா சேர்த்துக்கணும். வதக்கிட்டு அடுத்து தக்காளி சேர்க்கணும். அடுத்து கேரட்டு சேர்க்கணும். நல்லா வதக்கணும். அடுத்து கொடை மிளகாய் சேர்க்கணும். அடுத்து பீன்ஸு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நல்லா தோவலாக வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இப்போ அடுத்து ஒரு கப்பு சம்பா ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சுக்கலாம். இப்போ சம்பா கோதுமையில் கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். சம்பா கோதுமை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நன்றி.